எந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கும் அரெஸ்ட் பண்ண பர்சனை மிரட்டவோ, அவங்க மேலே கை வைக்கவோ, அவங்கள டார்ச்சர் பண்ணவோ எந்த ரைட்ஸும் இல்லை. அதே மாதிரி அரெஸ்ட் பண்ண பர்சன்ஸ் குற்றம் செஞ்சிருந்தாலும் இல்லைனாலும், சந்தேகத்தின் அடிப்படையிலன்னு எந்த விதத்தில் அரெஸ்ட் பண்ணியிருந்தாலும் அந்த பர்சனை டார்ச்சர் பண்ணி உண்மையை வர வைக்கணும்னு எந்த சட்டத்திலையும் சொல்லலை. அப்படி அந்த பர்சனை டார்ச்சர் பண்ணுறது அந்த பர்சனோட அடிப்படை உரிமையை மீறுறதுன்னு Article twenty one of Indian கான்ஸ்டியூஷனில் right to life and personal லிபர்ட்டியில் சொல்லியிருக்காங்க. போலீஸ் அரெஸ்ட் பண்ண பர்சனை டார்ச்சர் பண்ணால் அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு செவன் இயர்ஸ் ஜெயிலும் சர்வீஸ்லேருந்து ரிமூவ் பண்ணுறதும் தண்டனையாக கிடைக்கும். போலீஸ் கஸ்டடியில் இருக்கிற ஒரு பர்சன் இறந்துட்டாருன்னா அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு வாழ்நாள் சிறையும் ஃபைன் அமௌண்ட்டும் பனிஷ்மெண்ட்டாக கிடைக்கும். போலீஸ் கஸ்டடியில் இருக்கிற ஒரு பர்சனை டார்ச்சர் பண்ணுறாங்கன்னா நம்ம நேஷனல் ஹியூமன் கமிஷன்லேயும் கோர்ட்லேயும் அதர் டெசிக்னேட்டட் பாடிஸ்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். போலீஸ் சட்டவிரோதமாக தடுப்பு காவலில் வச்சிருக்க ஒரு நபரை கோர்ட்டில் ஹேபியஸ் கார்பஸ் ரிட் பெட்டிஷன் போடுறது மூலமாக வெளியே கொண்டு வரலாம். D K Basu versus State of West பெங்கால்ன்ற famous கேஸில் காவல் வன்முறையை தடுப்பதையும் குற்றம் சாட்டப்பட்டவர்களோட உரிமைகளை உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அரெஸ்ட் பண்ணும் போதும் தடுப்பு காவலில் வைக்கும் போதும் என்னென்ன கைட்லைன்ஸ் ஃபாலோ பண்ணணுன்றதை சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு.
அரஸ்டட் பர்சன்ஸோட ரைட்ஸ் என்னன்னு இப்போ பார்க்கலாம். ஒரு பர்சன் அரெஸ்ட் பண்ணப்படுறாருன்னா அவர் எதுக்காக அரெஸ்ட் பண்ணப்படுறாருன்ற ரீசனை போலீஸ் ஆஃபீஸர் அந்த பர்சனுக்கு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அந்த பர்சனோட அரெஸ்ட் பற்றி அந்த பர்சனோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தெரிவிக்கணும். அரெஸ்ட் பண்ணப்பட்ட பர்சன் அவரோட அட்வொகேட் கிட்ட பேச அலோவ் பண்ணணும். கைது செய்யப்பட்ட பர்சனை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள ஒரு மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஆஜர்படுத்தணும். அரஸ்டட் பர்சனுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணவும் ரைட்ஸ் இருக்கு.
அரஸ்டட் பர்சனுக்கு அட்வொகேட் வைக்க வசதி இல்லாதப்போ அவருக்கு இலவச சட்ட உதவியும் கிடைக்கும்.
பெயிலபிள் அஃபென்ஸாக இருந்தால் அவருக்கு பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு தெரிவிக்கணும்.
இது மாதிரி இன்னும் நிறைய உரிமைகள் கைது செய்யப்பட்ட நபருக்கு இருக்கு. அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் செக்ஷனில் ரைட்ஸ்னு கமெண்ட் பண்ணுங்க.